கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஆலயத்திலே ஒரு போதகர் பிரசங்கித்து விட்டு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு தாயார் அவர்களுக்கு வந்து, ஐயா, இன்றைக்கு அருமையாக பிரசங்கித்தீர்கள், வேதாகமத்திலிருந்து அநேக தகவல்களை நான் தெரிந்து கொண்டேன். இதுநாள் வரை நான் சோதோம் கொமோரா என்பது கணவனும் மனைவியும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஏதோ கணவன் மனைவி செய்த தவறுகளினாலே கர்த்தர் வானத்திலிருந்து அக்னியை போட்டு அவர்களை அழித்து போட்டார் என்றல்லவா நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இரண்டு பட்டணங்கள் பாவம் பெருகி அதனால கர்த்தர் கோபம் கொண்டு வானத்திலிருந்து அக்னியை போட்டு அழித்தார் என்பதை இன்றைக்கு தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு வேதாகமத்தின் அடிப்படை தகவல்கள் அநேகருக்கு தெரியாமலேயே அவர்கள் தேவாலயத்துக்கு வந்து பிரசங்கம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்லப்படும் காரியங்கள் என்ன, சரித்திர நிகழ்வுகள் என்ன, வேதாகமம் நமக்கு கற்பிப்பது என்ன என்று கேட்டால் அநேகருக்கு தெரியாது. ஆனால் பக்தியோடு அநேக நாட்கள் தேவாலயத்துக்கு வந்து பிரசங்கம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணம் என்ன? அவர்கள் தங்களுக்கே தங்களுக்கென்று சொல்லப்படுகிற செய்தி என்று கேட்பதில்லை. அதிலே நாம் கீழ்ப்படிய வேண்டிய பகுதி என்ன இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் சிந்திப்பதில்லை. தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்று சொல்லி வேதாகமத்தை அவர்கள் புரட்டி பார்ப்பதில்லை. அநேகருக்கு வேதாகமத்தை வாசிக்கும் அந்த அடிப்படை பண்பு இல்லை. அவர்கள் ஜெபிப்பதும் இல்லை. எனவே ஒவ்வொரு ஆராதனைகளிலும் நாம் எதை நம்பிக்கொண்டிருக்கின்றோம், நாம் செய்ய வேண்டியது என்ன என்ற அடிப்படைகள் கற்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும், நினைவூட்டப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். மத்தேயு பதிமூணு பதினஞ்சு, இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த போது அநேகர் கேட்டார்கள். ஆனால் தீர்க்கதரிசி அதை குறித்து சொல்லுகின்றான், அவர்கள் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். தேவகுமாரன் சொல்வதெல்லாம் தங்களுக்கே தங்களுக்கு என்றும் தாங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றும் உணராமல் அவருடைய பிரசங்கத்தை கேட்டார்கள். அவரை குற்றம் சாட்டும்படிக்கு அவருடைய வாய்மொழிகளிலே ஏதாகிலும் அகப்படுமா என்று தேடி பார்த்தார்கள். ஆனால் தங்களுக்கு அந்த செய்தி சொல்லப்படுகிறது என்பதை அவர்கள் உணராமற் போனார்கள். நாம் இன்றைக்கும் மந்த புத்தியோடு கர்த்தருடைய வசனங்களை கேளாமல் அவர் நமக்கு கட்டளையிடுகிறவர்கள் என்ன, அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன, நாம் எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாய் கர்த்தருடைய வசனங்களை உற்று கேட்போம். அப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, கிருபையுள்ள நாமத்தை நாங்கள் தொழுது கொள்கிறோம். ஆதி முதல் தீர்க்கதரிசிகள் சொன்னதை மந்தமாய் கேட்டு காதுகளை மூடிக்கொண்டார்கள். தேவகுமாரன் சொல்லும் போதும் அப்படியே கேட்டார்கள். நான் கர்த்தாவே, இன்றைக்கும் வசனங்கள் சொல்லப்படும் போது நாங்கள் அதை உற்று கவனித்து அதில் சொல்லப்படும் செய்தி என்ன, நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று கிரகித்து கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட எங்களுக்கு இரக்கம் செய்யும் கர்த்தாவே, இந்த நாளையும் அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாங்கள் கடந்து செல்ல எங்களுக்கு நல்ல இரக்கங்களை கட்டளையிட வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.